ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம இந்த vlogல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் லட்சதீப ஃபெஸ்டிவல் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் ஃபெஸ்டிவலுக்காக ஃபேமிலியாக நாங்கள் எல்லோரும் கிளம்பி லட்சதீபத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். என் லட்சதீபமா அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் ஆஞ்சநேயர் கோயிலில் இயர்லி ஒன்ஸ் இந்த ஃபெஸ்டிவல் வந்து நடக்கும். இது வந்து 7 டேஸ் நடக்கும். தெப்பக்குளத்தில் எல்லாரும் விளக்கு விடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இயர் வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன் இருக்குது அப்படின்றதுனால 3 டேஸ்லேயே க்ளோஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் வந்து எலெக்ஷன் அன்னைக்கு மட்டும் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. பட் நிறைய பேர் வந்து இல்லை 3 டேஸ்லேயே க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்களும் வந்து எலெக்ஷன் அன்னைக்கு கிளம்பி போகாமல் நின்றுட்டோம். Because shopping எதுவும் இல்லை. ஸோ அதனால் நாங்கள் வந்து கிளம்பி நின்னாச்சு. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு, ஸோ இன்றைக்கி வந்து ஃபெஸ்டிவல் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ சான்ஸை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு நாங்கள் எல்லோரும் கிளம்பி லட்சதீப ஃபெஸ்டிவலுக்கு தான் போயிட்டுருக்கோம். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா லட்சதீபம் உங்களை வரவேற்கிறது அந்த மாதிரிலாம் போர்ட் போட்டு அட்ராக்டிவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் குட்டி குட்டி கடைங்க தான் ஃபுல்லாக நிறைய இருந்துச்சு. ஸ்டார்டிங்லேருந்து கோயில் எண்டு வரைக்கும் ஃபுல்லாக குட்டி குட்டி கடைங்களாகவே இருந்துச்சு. நிறைய ஷாப்பிங் தான் பார்த்துட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் என் பையன் வந்து அவங்க அக்காங்க கூட ஜாலியாக நடந்து போவேன் அப்படின்ற மாதிரி நடந்து போயிட்டு இருந்தான். நான் வந்து எப்பவுமே இந்த மாதிரி ஃபெஸ்டிவலுக்கு போனால் மறக்காமல் ஏதாவது இருக்கணுன்றதுக்காக ஏதாச்சும் வாங்குவேன் வீட்டுக்கு. அப்படி வாங்கினா இந்த லைட் லேம்ப்பு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்ட்டு கடையெல்லாம் பார்த்துட்டு போயிட்டே இருந்தோம் ஜாலியாக நடந்து. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து காலிஃப்ளவர் பகோடா, அப்பளம் அப்படின்னு நிறைய ஸ்நாக்ஸு, ஜூஸஸ்ஸு, தட்டு வடை அந்த மாதிரி நிறைய சாப்பிட்டுட்டு செரிமானம் ஆகணும் அப்படின்றதுக்காக சும்மா வேடிக்கை பார்த்துட்டு போகலாமே அப்படின்ட்டு சும்மா அங்கங்கே எல்லா கடையும் பார்த்துட்டு இருந்தோம். என் பையனுக்கு ஏதாவது விளையாட்டு ஜாமான் வாங்கலாமே அப்படின்னு ரொம்ப நிறைய தேடி தேடி பார்த்துட்டு இருந்தோம். பட் நான் எடுத்து காட்டுற பொம்மை எதுவுமே அவன் வேணுன்ற மாதிரியே மைண்ட் செட் இல்லை. அவனுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை வாங்கி தரணும் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு பார்த்து பார்த்து போனால் ஃபைனலாக அவனுக்கு இந்த பொம்மையை தாங்க ரொம்ப பிடிச்சிருந்தது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குருவி வந்து பறக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை அவன் வந்து ரொம்பவே விரும்பி ரொம்ப நேரம் ரசித்து அந்த இடத்த விட்டு வராமையே பார்த்துட்டே இருந்தான். ஸோ ஃபைனலாக அதையும் அவனுக்கு வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் தெப்பக்குளத்துக்கு போயிட்டு இயற்கையை ரொம்ப நேரம் ரசிச்சுட்டு செல்ஃபிஸு, ரீல்ஸு எல்லாமே எடுத்துகிட்டு ரொம்ப நேரம் அங்கே நின்று வேடிக்கை பார்த்துட்டு ரசிச்சுட்டு இருந்தோம். தாமரை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே கொஞ்ச நேரம் அந்த டெரஸில் வாக்கிங்லாம் போயிட்டு நல்லா ஜாலியாக விளையாடிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பி ராட்டினத்துக்கு வந்துட்டோம். நாங்கள் வந்தது இந்த ஃபெஸ்டிவலுக்கு வந்து முக்கியமாக இந்த ராட்டினம் ரைடு இதுக்காக தான் மெயினாக வந்தது. ஸோ அதை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது இல்லையா? அதுக்காக நாங்கள் வந்து இந்த ராட்டினம் ரைடு எல்லாத்தையும் ஒன்று விடாமல் மிஸ் பண்ணாமல் அங்கே இருக்கிற எல்லா கேமையும் ஃபுல்லாக சுற்றிட்டு அங்கேருந்து ரொம்ப தாகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆட்டோக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் அங்கேருந்து ஃபைனலாக எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூஸ் கடைக்கு தான் போனோம். ஜூஸ் கடைக்கு போயிட்டு 2 சாக்லேட் மில்க் ஷேக்கும் 2 லெமனும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். என் நாத்தனார் பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி குடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பீஸா தான் ஆர்டர் பண்ணோம். பட் டைம் ரொம்பவே லேட் ஆகிடுச்சு அப்படின்றதுனால நாங்கள் வந்து பீஸாவை பார்சல் பண்ணி வீட்டுக்கு வாங்கிட்டு போயாச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வாங்கிட்டு போகும்போது நல்லாவே என்ஜாய் பண்ணிட்டு போயாச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனோடனே என் பையன் வந்து ரொம்பவே ஆர்வமாக இருந்தான். அவனோட அந்த ப்ளே ஆர்டிக்கல் எடுத்து விளையாடுற வரைக்கும் அவன் ரொம்பவே ஆர்வமாக இருந்தான். அதுக்கப்புறம் என் நாத்தனார் பசங்க கூட சேர்ந்து அவன் ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருந்தான். நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்த பீஸாவே மறந்து அவன் கூட ஜாலியாக விளையாடிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, அச்சச்சோ நம்ம பீஸா வாங்கிட்டு வந்தோமே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கபகபன்னு எடுத்து 4 பேரும் ஆளுக்கு ஒரு ஒரு பீஸா எடுத்து கடகடன் வாயில் போட்டு நைட்டு டின்னரை முடிச்சுட்டு படுத்தாச்சு. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி உங்கள் ஊரில் திருவிழா நடந்தால் நீங்கள் என்ன மாதிரி என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய் பாய் மக்களே.